பிரியமானவர்களே, அன்பர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 29ஆம் அதிகாரம் 22வது வசனம். இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்துப்போவதும் இல்லை. பார்த்தீங்களா? இதுவரைக்கும் வெட்கப்பட்டுட்டீங்களா? முகம் செத்து போச்சு அப்படின்னு சொல்றீங்களா? பிரியமானவர்களே, குறிப்பிட்ட ஒரு சகோதரி ஒரு விச வந்தாங்க. என் முகம் செத்து போகும்படி என்னை வெட்கத்திற்கு உட்படுத்தி விட்டார்கள். நான் நம்புறவங்க, என்னை நேசிச்சவங்க, நேசிப்பது போல நடந்து கொண்டவர்கள் இதை செய்தார்கள். அம்மா, எப்படின்னா என் தலையை வெளியே காட்டுவேன், மறுபடி என்னால எழும்ப முடியுமா? என் முகம் பிரகாசம் அடையுமா? என்னால் அந்த ஊர்ல வாழ முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. பிரியமானவர்களே, நான் சொன்னேன், எந்த ஒரு பிசாசு மனிதர்களை தூண்டி விட்டு உங்க பேரை வந்து கெடுத்தானோ, பிரியமானவர்களே, அதே இடத்துல தேவன் உங்களுடைய பெயரை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன் என்று சொல்லுகிறார். அவங்க சொன்னாங்க, அது எப்படி சாத்தியம்? காற்று மாதிரி பரவிடுச்சு, என் பெயர் கெட்டு போச்சு. பிரியமானவர்களே, எந்த ஒரு பிசாசு ஒரு சூறை காற்று மாதிரி உங்க பேரை தூற்றினானோ, அதே இடத்துல நீங்க நம்பி இருக்கிற பரிசுத்த ஆவியானவர்ங்கிற காற்று வீசும். அவரை மட்டும் விடாம பற்றிக்கோங்க. அந்த பரிசுத்த ஆவியானவர்ங்கிற காற்று என்ன செய்யும்? எழுதப்பட்ட எல்லா வித கெட்ட பெயர்கள், உங்களை பற்றி தூஷணமாய் பேசப்பட்ட வார்த்தைகள் எல்லாவற்றையும் அழிச்சு போட்டுரும். அவர் பரலோகத்தின் காற்று, அவர் வீசுவார். வீசும் போது இது நடக்கும்னு சொன்னேன். பிரியமானவர்களே, தேவன் அப்படியே செய்தார். எந்த இடத்துல பிசாசு ஒரு காற்று மாதிரி தூற்றினானோ உங்க பேரை, அதே இடத்துல பரிசுத்த ஆவியானவர், பரலோக காற்றானவர் வீசினார். வீசி அவங்களுடைய பெயர் மேல இருந்த அந்த அழுக்கெல்லாம் அகற்றி போட்டு அவங்களுக்கு ஒரு கனத்தை உண்டு பண்ணினார். பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு காரியம் நடந்திருக்கிறதா?
கர்த்தருடைய ஆவியானவர் இன்று சொல்லுகிறார், இனி நீங்க வெட்கமடைவது இல்லை, நீங்க வெட்கமடைவது இல்லை. உங்க முகம் பிரகாசமா இருக்கும். ஏன்னா நீங்க யாரை நோக்கி பார்த்துட்டு இருக்கீங்க? அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்களுடைய முகங்கள் வெட்கப்படுவது இல்லை அப்படின்னு எழுதப்பட்டு இருக்கிறது. நாம் அவரை மட்டும் நோக்கி பார்ப்போம். நம்முடைய கண்கள் அவர் மேல பதிந்திருந்தால் நம்முடைய வெட்கத்தை அவர் எப்படி மாற்றுவார்? கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் மாற்றி விடுவார். அதை செய்கிறார், இந்த ஆண்டிலே செய்கிறார். பிரியமானவர்களே, உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? அன்பின் பரலோக தகப்பனே, அருமையான எங்கள் நல்ல ரட்சகரே, ஆவியானவரே, அன்பான தெய்வமே, எங்க மத்தியில இறங்கி வாங்க ராஜா. அப்பா, இனி நீ வெட்கமே பட மாட்ட. ஏன்னா உன் கண்கள் என்னை நோக்கி பார்த்ததல்லவா, என்னுடைய வெளிச்சம் உன் மேல உதித்தது மகளே, உன் முகம் பிரகாசமா காணப்படும், இனி நீ அவமானப்பட மாட்ட அப்படின்னு சொல்லி அவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். பழைய அவமானங்கள் எல்லாம் அது நீங்குமாங்கிற உங்க கேள்விக்கு அவர் பதிலாய் வந்திருக்கிறார். எல்லாவற்றையும் அழித்து போடுவார். ஏற்பட்ட தடயமே இல்லாதபடி அவர் அழித்து போட்டு உனக்கு ஒரு கீர்த்தியை உண்டு பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அவருடைய நல்ல நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென்.